இங்கே மதவாதம் எப்படி ஒரு பெரு நோயாக பரவி வருகிறது என்பதை தோழர் சிந்தனை செல்வன் அவர்கள் நேரத்தின் அருமை கருதி மிகச் சுருக்கமாக சொன்னார். இன்றைக்கு அதை சரியான கோணத்திலே புரிந்து கொண்டு அதற்கு சவுக்கடி கொடுக்கிற வகையிலே செயலாற்றி வருகிற ஒரு மக்கள் இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான் என்பதை நாடு உணர்ந்திருக்கிறது. தமிழக வரலாற்றில் சிறுத்தைகளை போல் இப்படி ஒரு பேரணியை யாராலும் நடத்த முடியாது என்கிற அளவுக்கு ஏற்கனவே தேசம் காப்போம் பேரணியை நடத்தி காட்டினோம். லட்சக்கணக்கானோர் திரண்ட பேரணி. அந்த சாதனையை முறியடிக்கக்கூடிய வகையிலே ஒரு புதிய சாதனையை ஜூன் பதினாலாம் தேதி திருச்சிராப்பள்ளியிலே நாம் நடத்தி காட்டினோம். அரசியல் அரங்கில் அது பெரும் அதிர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. கொள்கை பகைவர்களுக்கு கொலை நடுக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பணம் காசு கொடுக்காமல் எப்படி இவர்களுக்கு மக்கள் திரளுகிறார்கள் என்று எல்லோரும் மூக்கின் மீது விரல் வைக்கக்கூடிய ஒரு மகத்தான சாதனையாக இந்த பேரணி அமைந்தது. இப்படி ஒரு பேரணியை ஒரு கட்சி வெற்றிகரமாக நடத்த வேண்டுமானால் அவர்கள் குறைந்தது அதற்கு நூறு கோடி ரூபாய் செலவு செய்ய வேண்டியிருக்கும். அனைத்து வண்டிகளுக்கும் பணம் தர வேண்டும், வருகிற ஆட்களுக்கெல்லாம் சம்பளம் தர வேண்டும், உணவு தர வேண்டும், இன்னும் வேறு வேறு ஏது ஏது தேவையோ அந்த தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்ய வேண்டும். இப்படியெல்லாம் செய்துதான் அவர்களால் இப்படி ஒரு திரளை திரட்ட முடியும், பெரும் திரளை திரட்ட முடியும். ஆனால் அப்படி எந்த செலவையும் தலைமை செய்யாத நிலையில் என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அவரவர் முயற்சியிலே, பெருமுயற்சியிலே ஆங்காங்கே ஏற்பாடு செய்து வண்டி வாகனங்களை பிடித்து குடும்பம் குடும்பமாக குழந்தை குட்டிகளோடு திரண்டு வந்து ஒரு மாபெரும் சிதம்பரத்திலே நடக்கிற ஆருத்ரா தரிசனத்தை போல, மதுரையிலே நடக்கிற சித்திரை திருவிழாவை போல, திருவண்ணாமலையில் நடக்கிற மலை உச்சியிலே ஏற்றுகிற தீப திருவிழாவை போல திருச்சிராப்பள்ளியிலே ஒரு கொள்கை திருவிழா நடந்தது. அதுதான் சிறுத்தைகளின் அணிவகுப்பு. கண்கொள்ளா காட்சி, காணும் திசையெல்லாம் நீலவண்ண மயமாக தோழர்கள் கோட்டு சூட்டு அணிந்து வீறுநடை போட்ட காட்சி.
ஆடு மேய்ப்பவர்கள், கட்டிட வேலை செய்யக்கூடியவர்கள், விவசாய தொழிலாளர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், இப்படி அடிநிலையிலே கிடந்து உழலக்கூடிய சாதாரண மக்கள் கோட்டு சூட்டு அணிந்து வீதியிலே வீறுநடை போட்ட காட்சி தமிழக அரசியலில் ஜூன் பதினாலாம் தேதி அரங்கேறியது. இது ஒரு வரலாற்று பதிவு. அப்படி நாம் அந்த பேரணியை நடத்துவதற்கு என்ன காரணம் என்றால், பக்கவாத நோய்க்கு மருத்துவர்கள் சிகிச்சை அளிப்பதைப் போல மதவாத நோய்க்கு சிறுத்தைகள் அளிக்கிற சிகிச்சை தான் வெல்லும் ஜனநாயக மாநாடு. சிறுத்தைகள் அளிக்கிற சிகிச்சை தான் தேசம் காப்போம் பேரணி. சிறுத்தைகள் அளிக்கும் மதவாத பெருநோய்க்கு அளிக்கும் மகத்தான சிகிச்சை தான் சிகிச்சை தான் மதச்சார்பின்மை காப்போம் பேரணி. தோழர்களே, இன்றைக்கு கொள்கை களத்திலே உரத்து பேசுகிற ஒரு இயக்கம் நம்முடைய இயக்கம்தான். சாதி அடிப்படையிலே, மத அடிப்படையிலே மக்களின் உணர்வுகளை தூண்டிவிட்டு தங்களுக்கான அரசியல் ஆதாயமாக பலர் அறுவடை செய்து கொண்டிருக்கிற சூழலில் அதையெல்லாம் அம்பலப்படுத்துகிற துணிச்சலும் ஆற்றலும் நிறைந்த ஒரு பேர் இயக்கமாக இன்றைக்கு தலை நிமிர்ந்து நிற்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இதே வட்டாரத்தில் ஆதனூர் கிராமத்திலே நந்தனாருடைய கோயில் இருக்கிறது. அந்த நந்தனார் கோயில் இருக்கும் இடத்தை அடையாளம் கண்டு சில மதவாத சக்திகள் அங்கே திரண்டு வருகிறார்கள். ஆளுநர் ஆர் என் ரவியை அழைத்து வருகிறார்கள். அந்த மக்களை மாய்மால அரசியலில் வீழ்த்த பார்க்கிறார்கள். அங்கே ஒன்றரை ஏக்கர் நிலம் வாங்கி அவர்களுக்கு மண்டபம் கட்டி தரப்போவதாகவும் பல உதவிகளை செய்ய போவதாகவும் அறிவிக்கிறார்கள். அந்த மக்களுடைய கோரிக்கை அது அல்ல. அவர்களுக்கான அடிப்படை வசதிகளை செய்து தராமல், அவர்களுக்கான வாழ்வாதாரங்களை செய்து தராமல், அவர்கள் முன்வைக்காத ஒரு கோரிக்கை நந்தனுக்கு திருவிழா, அங்கே திருமண மண்டபம், இவையெல்லாம் அவர்கள் சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற தூண்டில் போடுகிற கதையாகத்தான் மக்களை வீழ்த்துகிற மதவாத அரசியலை கையில் எடுக்கிறார்கள். நந்தனை சொன்னால் இந்த மக்கள் மயங்கி போவார்கள். நந்தனுக்கு விழா எடுத்தால் இந்த மக்களும் நம்மோடு சுற்றி வருவார்கள் என்று கணக்கு போடுகிறார்கள். நாம் இதில் ஏமாந்து விடக்கூடாது, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
அரசியல் ரீதியாக நாம் பலரை களத்திலே எதிர்த்தாலும் கூட கொள்கை அடிப்படையிலே நாம் புரட்சியாளர் அம்பேத்கரின் பிள்ளைகளாக இந்த களத்தில் போராளிகளாக நிமிர்ந்து நிற்க வேண்டும். அவர் கண்ட கனவு சமத்துவ உலகம், அவர் கண்ட கனவு சமத்துவ india, அவர் கண்ட கனவு சாதி ஒழிந்த சமூக கட்டமைப்பு, அவர் கண்ட உண கனவு சகோதரத்துவ வாழ்க்கை. ஆனால் இவர்கள் பழையபடி இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த சமூகம் எப்படி வாழ்ந்ததோ அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை இங்கே நிலைநிறுத்த பார்க்கிறார்கள். அதற்காக அவர்கள் பேசுகிற அரசியல் தான் மதவாத அரசியல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஒருபோதும் நாம் இடம் கொடுத்து விடக்கூடாது. மற்ற கட்சிகளுக்கு அதிலே பொறுப்பு இருக்கிறதோ இல்லையோ, விடுதலை சிறுத்தைகளுக்கு பொறுப்பு இருக்கிறது. காரணம், நாம் அம்பேத்கரின் பிள்ளைகள், கொள்கை வாரிசுகள். ஆகவே இந்த தேர்தலில் எத்தனை இடங்களை பெறப்போகிறோம், எத்தனை இடங்களில் வெற்றி பெறப்போகிறோம் என்பதை விட இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கு மதவாத நோய்க்கு என்ன மருந்தை தரப்போகிறோம் என்பதுதான் நம் முன்னால் இருக்கிற மிகப்பெரிய சவால். அந்த அடிப்படையில் தான் நாம் காய்களை நகர்த்துகிறோம், களமாடுகிறோம். அந்த அடிப்படையில் தான் ஆதனூரிலே நடக்கிற அரசியலையும் உற்று நோக்குகிறோம். வருகிற செப்டம்பர் ஆறாம் தேதி இந்த மண்ணை ஆண்ட மன்னன் மாமன்னன் நந்தன் என்கிற தலைப்பிலே நாம் கருத்தரங்கம் நடத்த இருக்கிறோம். மன்னன் நந்தனை நாயன்மார் நந்தனாக காட்ட முயற்சிக்கிறார்கள். சேக்கிழார் எழுதிய பெரிய புராணத்திலே வருகிற நந்தன் இந்த தமிழ் சமுதாயத்தை சார்ந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த ஒரு அடிமையை போல் காட்டுகிறார்கள். ஆனால் இந்த நந்தன் உள்ளபடியே ஒரு மாமன்னனாக வாழ்ந்தான் என்பது வரலாற்று தரவுகளால் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த மாமன்னன் நந்தனின் உண்மை வரலாற்றை வெளிச்சத்திற்கு கொண்டு வர இந்த இயக்கம் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளும். நந்தனை நாங்கள் வெறும் சிவ சிவனடியாராக பார்க்கவில்லை. நந்தனை ஒரு குறிப்பிட்ட சாதி அடையாளத்தோடு பார்க்கவில்லை. அவன் இந்த மண்ணில் சமத்துவத்திற்காக போராடியவன், நாடாண்ட மன்னன். அவனை சொல்லி என் சமுதாயத்தையே கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு அரசியலை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்பதுதான் நம்முடைய கருத்து, நம்முடைய கொள்கை போர். அந்த புரிதலோடு நாம் மிகவும் எச்சரிக்கையாக இயங்க வேண்டும். அந்த அடிப்படையிலே வரக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களை அம்பலப்படுத்த வேண்டும். சாதியவாதம் மதவாதம் பேச பேசக்கூடியவர்களிடத்திலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சாதி பெருமை பேசுகிறவன் எவனாக இருந்தாலும் அவன் சமத்துவத்துக்கு எதிரி. பறையர் பெருமை பேசினாலும் அது சாதி ஒழிப்புக்கு உதவாது, அது சமத்துவத்திற்கு எதிரானது. அவன் சங்க சங்க பரிவாரங்களின் கைக்கூலியாகத்தான் இருக்க முடியும். அப்படிப்பட்ட அந்த கும்பலை எல்லாம் அடையாளம் கண்டு அவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதை போல பெரியாரையும் அம்பேத்கரையும் மொழி அடிப்படையிலே கன்னடர்கள் மராட்டியர்கள் என்று எவன் பேசுகிறானோ அவனிடமும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மொழி அடிப்படையிலே பெரியாரை கன்னடராகவோ, மொழி அடிப்படையில் புரட்சியாளர் அம்பேத்கரை மராட்டியராகவோ பார்க்கிற எவனும் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்கானவனாக இருக்க முடியாது. சமூக அரசியலுக்கான, சமூக நீதி அரசியலுக்கானவனாக இருக்க முடியாது. அவன் இடதுசாரி அரசியலை பேசக்கூடிய தகுதி படைத்தவனாக இருக்க முடியாது. வலதுசாரிகளுக்கு தொண்டு செய்யக்கூடிய அடிமைகளாகத்தான் இருக்க முடியும், கருத்தியல் அடிமைகளாகத்தான் இருக்க முடியும், கருத்தியல் கூலிகளாகத்தான் இருக்க முடியும். எனவே நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேர்தல் களத்தில் இருந்தாலும் கூட கொள்கை களம் தான் நமக்கு முதன்மையானது. தேர்தல் களத்திலே நின்றாலும் கூட புரட்சியாளர் அம்பேத்கர் வடித்து தந்த அரசியல் களம் தான் நமக்கு முக்கியமானது. அதை அடிப்படையாக கொண்டுதான் நாம் இயங்குகிறோம். இயக்கம் தமிழ்நாடு முழுக்க பரவி இருந்தாலும், தென்னிந்தியா முழுவதும் பரவி இருந்தாலும், விடுதலை சிறுத்தைகளின் தாய் மடி என்பது காட்டுமன்னார்குடி என்று நாம் அடிக்கடி சொல்லுவோம். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியை சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் அடித்தளம் தான் நம்முடைய இயக்கத்தின் அடித்தளம் தான் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி, குறிப்பாக காட்டுமன்னார்குடி தொகுதி. எனவே இந்த தொகுதியில் இருப்பவர்கள் கொள்கை புரிதலோடு இயங்க வேண்டும். சாதிவாத அரசியலுக்கு ஒருபோதும் இடம் கொடுக்க கூடாது. மதவாத அரசியலுக்கு ஒருபோதும் இடம் கொடுக்க கூடாது. வலதுசாரி அரசியலுக்கு ஒருபோதும் துணை போகக்கூடாது. மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கம்யூனிஸ்டுகள் தான் இடதுசாரி அரசியல் பேசுகிறார்கள், நமக்கு என்ன வேலை என்று கருதக்கூடாது. நாம் பேசுகிற அரசியலும் இடதுசாரி அரசியல் தான், அதை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். திமுக பேசுவதுதான் திராவிட அரசியல் என்று எண்ணிவிடக் கூடாது. நாம் பேசுகிற அரசியலும் திராவிட அரசியல் தான். அயோத்திதாச பண்டிதர் முன்னெடுத்த அரசியல், அதை மறந்துவிடக் கூடாது. நாம் பேசுகிற அரசியல் சமத்துவத்திற்கான அரசியல் என்கிற புரிதலோடு களமாட வேண்டும். அப்படிப்பட்ட இந்த களத்திலே நாம் ஒவ்வொருவரும் நந்தன்களாக, அயோத்திதாச பண்டிதர்களாக, புரட்சியாளர் அம்பேத்கர்களாக வேறு நடை போட வேண்டும் என்பதற்காகத்தான் எல்லோரும் கோட்டு சூட்டு அணிந்து வாருங்கள். அது அழகுக்காக அல்ல, அரசியலுக்காக, நாம் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்காக, அம்பேத்கர் இல்லை என்று கருதாதீர்கள், இதோ அம்பேத்கர் பிள்ளைகள் வருகிறோம் என்று உலகுக்கு சொல்வதற்காகத்தான் வருகிற இருபத்தி நாலாம் தேதி நடைபெறவிருக்கிற விருதுகள் வழங்கும் விழாவிலும் நீங்கள் தவறாமல் வந்து பங்கேற்க வேண்டும். கோட்டு சூட்டு உடையோடு நான் அதை கண்கொள்ளா காட்சியாக பார்க்க வேண்டும். அன்றைக்கு அந்த கடலில் நீங்கள் கரைந்து போனீர்கள். எங்கே இருக்கிறீர்கள் என்று என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. எத்தனை பேர் கோட்டு சூட்டோடு வந்தார்கள் என்று என்னால் பார்க்க முடியவில்லை. அவ்வளவு பெரும் கடல், பெரும் திரள். அதில் நீலச்சட்டை தான் தெரிந்தது, நீல வண்ணமயமான காட்சி தான் தெரிந்தது. ஆனால் யார் யார் கோட்டு சூட்டு அணிந்து வந்தார்கள் என்று என்னால் பார்க்க முடியவில்லை. மீண்டும் ஒரு முறை பார்க்க ஆசைப்படுகிறேன். ஆகவே தோழர்கள், சென்னையிலே நடைபெறவிருக்கிற விருதுகள் வழங்கும் விழா கலைவாணர் அரங்கில் நாளை மறுநாள் மாலை நான்கு மணி அளவிலே தொடங்குகிறது. அந்த அரங்கமே நீல வண்ணத்தால் குழைக்க பெற்ற ஒரு நீலவண்ண கிண்ணம் போல் தெரிய வேண்டும், நீலவண்ண கிண்ணம் போல் தெரிய வேண்டும். ஆகவே அனைத்து பொறுப்பாளர்களும் கோட்டு சூட்டு தைத்த தோழர்கள் அந்த கோட்டு சூட்டோடு வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்து தம்பி பாலசுந்தர் அவர்களும் வினோதினி அவர்களும் குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க, நீடூழி வாழ்க என்று நெஞ்சார வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.